கேமரா கேமரா பாருங்க சார்.
சார், ப்ரொடியூசர் சார் வாங்க. எங்க அவரு? இங்க டைரக்டர் சார் இங்க வாங்க. கேமராமேன் இங்க
இந்த பக்கம் இப்படி இல்ல, இந்த பக்கம் வந்துருங்க.
இப்படி வாங்க, ஃப்ரண்ட்ல வாங்க.
ஆ, அப்படி, அப்படி, ஆ, ஆ, இன்னும் கொஞ்சம். ஆ, அப்படி அப்படி. ஆ, okay okay, right, super.
அப்படியே இருங்க, அப்படியே இருங்க.
Camera
பாருங்க.
பூஜையுடன் கூடிய பட துவக்க விழா நடந்து கொண்டிருக்கிறது. அற்புதமாக இந்த பூஜையை நடத்தி வழங்கிய குருக்களுக்கு நன்றி. அடுத்ததாக சிறப்பு விருந்தினர்களை சிறப்பு செய்யும் நேரம். முதலாவதாக தயாரிப்பாளர் வசனகர்த்தாவுமான இயக்குனர் திரு லியாகத் அலிகான் அவர்களை மேடைக்கு அழைக்கிறோம். ஐயா வாங்க ஐயா.
சென்ட்ரல் லைட் வாங்கிக்கோங்க sir.
Sir பேர் வந்து லியாகத் அலிகான், இயக்குனர்.
Sir camera camera பாருங்க சார், கேமரா பாருங்க சார். வீடியோ போடு சார், போட்டோ போடு சார். அண்ணா போட்டோகிராஃபர் அண்ணா நைட் நடுவில் உட்காந்துருங்க.
Okay sir.
ஆ okay sir, வந்துருங்க சார். ம் அடுத்தவங்க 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 சொல்லுங்க.
அடுத்ததாக தமிழ்நாடு திரைப்பட சிறு முதலீட்டு தயாரிப்பாளர் சங்கம் திரு அன்பு செல்வன் ஐயா அவர்களை மேடைக்கு அழைக்கிறோம்.
கேமரா கேமரா பாருங்க. அடுத்தவங்க யாரு? ரெடி ஆயிடுச்சா? கேமரா கேமரா பாருங்க சார்.
அடுத்ததாக பெண்கள் பாதுகாப்பு சங்க தலைவி, தின உரிமை மக்கள் இயக்க தலைவி, தின உரிமை பத்திரிகை ஆசிரியருமான திரு கல்பனா அம்மா அவர்களை மேடைக்கு அழைக்கிறோம்.
கேமரா
அடுத்ததாக தின உரிமை மக்கள் இயக்க பொதுச் செயலாளர் மற்றும் வழக்கறிஞருமான டாக்டர் திரு சத்யகுமார் ஐயா அவர்களை மேடைக்கு அழைக்கிறோம்.
போட்டோ போட்டோ பாருங்க சார்.
அடுத்ததாக அப்பல்லோ கலை மற்றும் அறிவியல் கல்லூரி முதல்வர் டாக்டர் திரு ஆர் முகுந்தன் ஐயா அவர்களை மேடைக்கு அழைக்கிறோம்.
அடுத்ததாக தலைவர் கலை இயக்குனர் சங்க திரு கதிர் ஐயா அவர்களை மேடைக்கு அழைக்கிறோம். அடுத்ததாக திரைப்பட தயாரிப்பாளர் திரு பாலச்சந்திரன் ஐயா அவர்களை மேடைக்கு அழைக்கிறோம். அடுத்ததாக திரைப்பட இயக்குனர் திரு செந்தமிழன் ஐயா அவர்களை மேடைக்கு அழைக்கிறோம்.
வாங்க சார், வாங்க.
அடுத்ததாக திரைப்பட இயக்குனர் திரு செந்தமிழன் ஐயா அவர்களை சிறப்பு செய்கிறோம். அடுத்ததாக திரைப்பட தயாரிப்பாளர் மற்றும் இயக்குனருமான திரு ஜெயலட்சுமி அவர்களை மேடைக்கு அழைக்கிறோம். அடுத்ததாக ஷேட்ஸ் அறுபத்தி ஒன்பது ஸ்டுடியோ திரு நவீன் சபாபதி அவர்களை மேடைக்கு அழைக்கிறோம். அடுத்ததாக மெகா மெலோடிஸ் திரு கே கே மோகன்தாஸ் அவர்களை மேடைக்கு அழைக்கிறோம். அடுத்ததாக திரைப்பட தயாரிப்பாளர் மற்றும் இயக்குனருமான திரு விஜயசேகர் ஐயா அவர்களை மேடைக்கு அழைக்கிறோம். அடுத்ததாக தவ திரு குரு மகா சன்னிதானம் வடபாதி ஆதீனம் ஐயா அவர்களை மேடைக்கு அழைக்கிறோம்.
கேமரா கேமரா பாருங்க சார்.
அடுத்ததாக தொழிலதிபர் திரு சிவாஜி ரவி அவர்களை மேடைக்கு அழைக்கிறோம்.
கேமரா கேமரா பாருங்க சார்.
அடுத்ததாக ஊராட்சி மன்ற தலைவர் ஐயா லிங்கம் அவர்களை மேடைக்கு அழைக்கிறோம்.
அடுத்ததாக வழக்கறிஞர் திரு பி கே நாராயணன் ஐயா அவர்களை மேடைக்கு அழைக்கிறோம். அடுத்ததாக திரு பி ஜோதிஷ் ஐயா அவர்களை மேடைக்கு அழைக்கிறோம். அடுத்ததாக தொழிலதிபர் திரு தமிழ்செல்வன் ஐயா அவர்களை மேடைக்கு அழைக்கிறோம். அடுத்ததாக தொழிலதிபர்
வாங்க சார். வாங்க
அடுத்ததாக தொழிலதிபர் திரு தமிழ்செல்வன் ஐயா அவர்களை மேடைக்கு அழைக்கிறோம்.
வாங்க சார், சென்டரா போங்க சார். ஹீரோ ஹீரோயின் ஒட்டி உள்ள போ, உள்ள போ.
அடுத்ததாக தொழிலதிபர் திரு ஜி ஸ்ரீனிவாசன் ஐயா அவர்களை மேடைக்கு அழைக்கிறோம். அடுத்ததாக திரைப்பட தயாரிப்பாளர் மற்றும் இயக்குனருமான திரு விஜயசேகர் ஐயா அவர்களை மேடைக்கு அழைக்கிறோம். அடுத்ததாக நடிகர் திரு சம்பத்ராம் ஐயா அவர்களை மேடைக்கு அழைக்கிறோம். அடுத்ததாக நடிகர் திரு தர்ஷன் ஐயா அவர்களை மேடைக்கு அழைக்கிறோம்.
போட்டோ போட்டோ பாருங்க சார், வீடியோ பாருங்க சார், வீடியோ கவர் பண்ணிக்கங்க.
அடுத்ததாக லயன்ஸ் கிளப்பை சேர்ந்த திருமதி நாகி ஹரிபாபு அம்மா அவர்களை மேடைக்கு அழைக்கிறோம். அடுத்ததாக திருமதி நாகி ஹரிபாபு அம்மா அவர்களை மேடைக்கு அழைக்கிறோம்.
வழி விடுங்கண்ணா, வழி விடுங்கண்ணா. கேமரா கேமரா பாருங்க சார்.
தோ, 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 அடுத்ததாக நடிகர் மற்றும் வழக்கறிஞர் திரு சிவா செந்தமிழன் ஐயா அவர்களை மேடைக்கு அழைக்கிறோம். நடிகர் மற்றும் வழக்கறிஞரான திரு சிவா செந்தமிழன் ஐயா அவர்களை மேடைக்கு அழைக்கிறோம். அடுத்தது நிறுவனர் மற்றும் தமிழ் ஸ்டுடியோவை சேர்ந்த திரு அருண்மோ அவர்களை மேடைக்கு அழைக்கிறோம்.
உள்ள போங்க, அந்த பக்கம் ஹீரோ சார், அந்த பக்கம் அந்த பக்கம் போங்க. ஆமா,
ஒளிப்பதிவாளர் மற்றும் திரு செர்லி செல்வமையா அவர்களை மேடைக்கு அழைக்கிறோம். முற்றம் பத்திரிகை ஆசிரியரான திரு வே தளபதி ஐயா அவர்களை மேடைக்கு அழைக்கிறோம். விஜய் ஹெல்த் கேர் குரோம்பேட்டை சேர்ந்த திரு சிவசூரியன் ஐயா அவர்களை மேடைக்கு அழைக்கிறோம். தொழிலதிபர் பி பி சத்திரத்தை சேர்ந்த திரு வேலுமணி ஐயா அவர்களை மேடைக்கு அழைக்கிறோம்.
கேமரா கேமரா பாருங்க சார். சார் லைனா போடுங்க சார். உள்ள போங்க சார். ஹீரோ ஹீரோயின் உள்ள போங்க. கேமரா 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 பாருங்க சார். லைட் கட்டாது.
ஒளிப்பதிவாளர் திரு செர்லி செல்வம் ஐயா அவர்களை மேடைக்கு அழைக்கிறோம்.
கேமரா கேமரா பாருங்க சார். உள்ள போங்க சார். கேமராமேன் சார் பாருங்க. ஆமா, லைட் லைட் வாங்கிக்கோங்க.
எக்ஸிகியூட்டிவ் ப்ரொடியூசரான திரு தாஸ் ஐயா அவர்களை மேடைக்கு அழைக்கிறோம். விஜய் ஹெல்த் கேர் குரோம்பேட்டை சேர்ந்த திரு சிவசூரியன் ஐயா அவர்களை மேடைக்கு அழைக்கிறோம்.
ஆ வந்துருங்க சார். போட்டோ ஓகே வேணா வந்துருங்க சார்.
சிவசூரியன் ஐயா அவர்கள் இதயத்தில் காதல் திரைப்படத்தின் தயாரிப்பாளருக்கு பொன்னாடை செலுத்துகிறார்.
கேமரா கேமரா பாருங்க சார். கேமரா பாருங்க சார்.
எக்ஸிகியூட்டிவ் ப்ரொடியூசரான திரு அடுத்ததாக சிவசூரியன் ஐயா அவர்கள் அவருடைய இயக்குனருக்கு பொன்னாடை செலுத்துகிறார்.
கேமரா கேமரா பாருங்க சார், அங்க பாருங்க சார், சார் கேமரா பாருங்க.
மூர்த்தியா முத்துவா?
காண்டி காண்டி பண்ணுவாங்க.
இந்து மக்கள் கட்சியை சேர்ந்த திரு லயன் முத்து ஐயா அவர்களை மேடைக்கு அழைக்கிறோம். எம்ஆர்எஸ் கம்பெனியின் ஓனர் இவர்.
அண்ணா அண்ணா ரெடி, நாங்க கேமரா பாருங்கண்ணா. ஹீரோ சார் அங்க பாருங்க சார் போட்டோ.
அடுத்ததாக நடிகர் மற்றும் வழக்கறிஞரான திரு சிவா செந்தம் செந்தமிழ்.